Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அபிமான எண் கணிதம் மற்றும் பிரமிடாலஜியில் உலக சாதனை படைத்த திருமதி யாமினி ஆனந்த்குமார். மேஷம் முதல் மீனம் வரை ராசி பலன்கள், என்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நிகழ்வுகள் நடந்தது, இதற்கு முன் என்ன நடந்தது, என்ன மாற்றங்கள் நடந்தது, இதனால் எனக்கு என்ன பலன் நடந்தது, என்ன பலா பலன்கள் நடந்தது, நான் தோற்றேனா வெற்றி பெற்றேனா, இதன் அடிப்படை என்ன நிகழ்வுகள் நடக்கிறது, Sanibhagwan ஆதிக்கத்தில் இருக்காரா, குரு ஆதிக்கத்தில் இருக்காரா, ராகு ஆதிக்கத்தில் இருக்காரா, சனி ஆதிக்கத்தில் இருக்காரா, இப்படி ஒவ்வொரு கிரக நிலையும் சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் என்ன செய்யலாம், என்ன செய்தால் வெற்றி பெறுவோம், என்ன செய்தால் குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறும், இப்படி ஒவ்வொரு விஷயங்களா நாம் கேட்டு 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 காதே வலிச்சிடுச்சிங்க. என்னங்க சொல்ல வரீங்க, நீங்களாவது ஒரு நல்ல மாற்றங்கள் ஈஸியா சொல்வீங்களா, பார்ப்போமா இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமா ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் பார்க்குறீங்க. பார்ப்போம். சிறுக சிறுக ஒரு விஷயங்கள் செய்யும்போது பெரிதளவில் நமக்கு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக நிகழுங்க. கண்டிப்பா நிச்சயம் ஜெயம் வெற்றி உண்டு நமக்கு. என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றது ஒரு சிறு பார்வை பார்ப்போம் நாம். Kanni Raasi நேயர்களே, கடல் மேல் பயணம் அப்படின்னா கடல் மேல பயணங்க. மெரைன் இன்ஜினியர் ஆக போறீங்க. மெரைன் இன்ஜினியர் படிப்பு பாதிலே நிறுத்தப்பட்டவங்க எல்லாம் திரும்ப தொடர நிறைய வாய்ப்புகள் உண்டு. சகலகல வல்லவன் கூட சொல்லலாங்க. சகலகல வல்லவனே அப்படின்ற மாதிரி இனிமேல் காலகட்டத்தில் வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுதுங்க உங்களுக்கு. Kanni Raasi நேயர்களுக்கு கடல் மேல் பயணம் அப்படின்னா மெரைன் இன்ஜினியரிங், மெரைன் படிக்க போகிறவங்க அது சம்பந்தமாக என்ன நிகழ்வுகள் நீங்கள் நடத்தணும் நிகழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே இனிமேல் வர காலகட்டத்தில் நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்க போகுதுங்க. ரொம்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் புதனோட ஆதிக்கத்தில் இருக்கீங்க. நல்ல திறமையான திறம்பட ஒரு ஆள் தான். என்னென்னா அழகு, அறிவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அந்தஸ்து. இப்போ உங்களுக்கு திருமண வாழ்க்கைன்றது வந்து பெருசாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயம், நல்ல அதாவது பெருசாக ஓஹோ ஆஹா அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்காது. என்னம்மா வாழ்கிறோம், சாப்பிட்டோம், தூங்குறோம், எந்திரிச்சோம் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் தான் இப்போ உங்களுக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் இனிமேல் வர காலகட்டம் பார்த்தீங்கன்னா பணத்தை எண்றதுக்கு கூட டைம் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ஏன்னா பிஸியாக இருக்க மூளை எப்பவுமே கடவுள் நிறைய நிறைஞ்சு இருப்பாருங்க. ஏன்னா நம்ம பிஸியாக இருக்கும்போது தான் அடுத்தவர்களை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். இதுவே நீங்கள் ஃப்ரீயாக இருந்து பாருங்க, எல்லார பற்றி யோசிச்சு யோசிச்சு நம்ம டென்ஷன் ஆகி மற்றவங்களுக்கும் குழப்பத்தை உண்டு பண்ணி டிப்ரெஷன் கொடுத்துருவோம். அப்போது இனிமேல் உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணுமா, பயணங்களாக மேற்கொள்ள போறீங்க. அதாவது வெளிநாடு யோகம் உங்களுக்கு நிறைய அமைப்பு உண்டு. பிரயாணம் செய்ய போறீங்க, சுற்றுலா போயிட்டு வர போறீங்க, நிறைய மலை பிரதேசங்கள்லாம் நீங்க பார்த்துட்டு வர போறீங்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைய நடக்க போகிறது. எதுல கவனமா இருக்கணும்னா கணவன் மனைவி உறவுல விரிசல் இல்லாம பார்த்துக்கணும். என்னங்க இவ்வளோ நல்ல விஷயம்னு சொல்லிட்டு திடீர்னு விரிசல் இல்லாம பார்த்துக்கணும்னு சொல்றீங்களே அப்படின்னா அதுல ஒன்றும் பயப்பட வேண்டியது. விரிசல்னா ஒருத்தர் பேசும் பொழுது இன்னொருத்தர் அமைதியை காக்குறது ரொம்ப நல்லது. அப்படியே உங்களுக்கு ரொம்ப பயமா இருந்ததுன்னா Kanni Raasiக்காரங்க என்ன பண்ணலாம்னா பயிர் வகைகள், அதாவது அதிகமாக பயிர் வகைகளை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பயிர் வகைகளை தானம் பண்றது ரொம்ப சிறப்பு. பச்சை பயிறு, மொச்சக்கொட்டை, எள்ளு இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு என்ன பயிர்கள் பிடிக்குமோ, என்ன பயிர் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமோ, இல்லை நம்ம ஒரு கடைக்கு போகிறப்ப என்ன பயிர் நம்ம கண்ணுக்கு தென்படுதோ அந்த பயிரை வாங்கி நீங்கள் வந்து தானமாக சில பேருக்கு நீங்கள் தரலாம். இல்லைன்னா அந்த பச்சை பயிரை நம்ம வேக வச்சு நாலு பேருக்கு நம்ம கொடுக்கறதுனால ரொம்ப சிறப்பாக தாங்க இருப்போம். இதனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். இதை மாதிரி செய்யும்போது நம்மளோட அந்த ஒரு கணவன் மனைவியோட விரிசல்ல பாதிப்புகள் குறைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மருத்துவர் ஆவீங்க. அடுத்தடுத்த போஸ்டிங் கிடைக்க ஆரம்பிச்சிரும், சந்தோஷங்கள் நிலவ ஆரம்பிக்கும். குடும்பம் பார்த்தீங்கன்னா மன மகிழ்ச்சியா நிம்மதியான வாழ்க்கை, எண்ணற்ற எண்ணற்ற எப்படி சொல்றது சொல்ல சொல்ல தெரியல இந்த Kanni Raasiகளுக்கு மட்டுமே. ஏன்னா Kanni Raasi வந்து புதனோட முழு ஆதிக்கத்திலேயே இந்த இடத்துக்கு உச்சத்துல வந்துடுறாங்க. உச்சத்துல வர்றதுனால எல்லாமே அவங்களுக்கு வந்து அந்த வாழ் அந்த வாழ்வாதாரம்ன்றது உச்சம் பெற்ற வாழ்க்கையை வாழ்வீங்க. இதுக்கு முன்னாடி எப்படியோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தீங்க. இனிமேல் பயணங்களும் சரி, வெற்றிகளும் சரி, சந்தோஷங்களும் சரி, மன மகிழ்ச்சியும் சரி, மன நிம்மதியும் சரி, புகழ், அந்தஸ்து, உயர்வு, குடும்ப மேன்மை, இப்படி அனைத்தும் சகலகலா வல்லவனா படைத்து மென்மேலும் வாழ்க்கை வெற்றி பெற்று மெருகூட்டி உங்க வாழ்க்கை வந்து சந்தோஷமான வாழ்க்கையை இனிமேல் நீங்க வாழ போறீங்க நம்ம Kanni Raasi நேயர்கள். இந்த Kanni Raasiக்காரங்க என்ன பண்ணலன்னா கும்பகோணத்துல இருக்க கோவில் ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. கும்பகோணத்துல இருக்க கோவில் ஸ்தலங்கள் போகும்போது எப்போ நம்ம எந்த ஒரு விஷயங்கள் கோவில் போகும்போது நம்ம உற்றார் உறவினர் சொந்த பந்தத்தோட ஒரு விஷயத்த செயல்படுங்க. இல்லை எனக்கு மனஸ்தாபம் அப்படின்னா யாரும் நம்ம கெட்டு போகணும்னு எப்பவுமே எந்த விதத்துலையும் நம்ம மனசார கூட நம்ம நினைக்கக்கூடாதுங்க. கோவத்தில் பேசினா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்களோட பிள்ளைகள், கணவன் இவர்களெல்லாம் கூட்டிகிட்டு கும்பகோணம் கோவில் எல்லா கோவில் ஸ்தலமும் கும்பகோணத்தில் போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வர்றதுனால நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம கிட்ட இருக்கும், நல்ல மாற்றங்கள் நிகழும், நல்ல முன்னேற்றங்கள் நடக்கும், மென்மேலும் வாழ்க்கையை வந்து பெருக செய்யுங்க. புதனோட ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, அந்த கட்டத்தில் வலுவாக இருக்குன்ற போது நீங்கள் என்ன பண்ணலாம், குதிரை கீச்சை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இந்த இதனால் நான் நல்லா வந்துடுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, குதிரை வச்சிருந்தாலும் நீங்கள் நல்லா வந்துடுவீங்கன்னா அப்படிலாம் சொல்ல முடியாது. நீங்கள் உழைக்கணும், உழைப்பு மட்டுமே நமக்கு உயர்வு தரும். அப்போது இது இந்த குதிரை இது வச்சிருக்கிறது ஒரு இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்யும், அவர் வந்து கூடவே இருக்க மாதிரி. அப்போது அந்த ரெண்டு குதிரைகள், நமக்கு ரெண்டு குதிரை கீச்சைன் கிடைக்கலாம் கூட பரவாயில்ல, ஒரு குதிரை கீச்சைன் கிடைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம அதை வாங்கி வைப்பது வந்து ரொம்ப சிறப்பை தருங்க.
அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த குதிரை மாதிரி எல்லா விஷயத்திலும் வேகமாக, உத்தியோகமாக, புத்திசாலித்தனமாக, திறமையாக செயல்படும். அதுக்காக அந்த உழைப்பை தரத்துக்காக உழைப்பை தரமான இடத்துல போய் கொண்டு போய் நம்மளோட உழைப்பு சேரணும் அப்படின்னா அந்த குதிரையை யூஸ் சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கணும். அப்போ யூஸ் பண்ணும்போது ஆத்மார்த்தமாக, ஓ இது ஒருத்தவங்க சொன்னாங்க நம்ம இதை வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு இல்லாமல், இது வந்து இவங்க சொன்னாங்கப்பா, இந்த ஒரு ஜோதிடர் சொன்னாங்க, இது ஒரு மாற்றம் கிடைக்கும் எனக்கு, நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும் எனக்கு அப்படி சொல்லி நீங்கள் வாங்கி பார்த்து என்ன ப்ளஸ் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு நோட்டு போட்டு எழுதி பாருங்கள். நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். உழைப்பு ஒரு மனிதனுக்கு ரொம்ப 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 முக்கியம். உழைத்தால் நீங்கள் எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறலாம். எந்த அளவுக்கு ப்ளஸ் இருக்கும், மைனஸ் என்னன்னா கடல் பயணம் கிடைக்கும். மெரைன் இன்ஜினியராக ஆவீங்கன்னு சொன்னால் மெரைனுக்கான எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். அப்பெல்லாம் நீங்கள் தேடி ஆடி அது கிடைக்காத ஒரு தருணத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ கிடைக்கும் போது வேண்டாம் விட்டுலான்னு மட்டும் நினைக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி குடும்ப சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் வந்து Kanni Raasi நேயர்களுக்கு கண்டிப்பாக நிகழப்போகிறது, நடக்க போகிறது. மாமேதை வல்லவர்கள் எல்லா வகையிலையுமே இந்த Kanni Raasi யை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணற்ற வார்த்தைகள், நல்லதே நடக்கும். இனிமேல் நடக்க போகிற அனைத்து விஷயங்களும் நன்மைக்காக மட்டுமே உண்டு. Kanni Raasi லையும் புதனோட ஆதிக்கத்துல அவங்க பிறக்கிறாங்க அப்படின்னும் போது என்ன பண்ணலாம், அவங்க ஒரு கைத்துளை கர்ணத்தை பிறக்கிறாங்கன்னா அவங்க கழுதை படம் வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல செடி கொடிகளை வளங்க, முட்கள் நிறைந்த செடியை நம்ம வந்து யூஸ் பண்ணுறது, அதாவது பின்பக்கத்தில் வச்சுக்கோங்க. நமக்கு வீட்டுக்கு நேரம் அந்த முட்கள் இருக்கிறத பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற சில பேர் கேட்பாங்க, ஏன் ரோஜா செடியில் கூட தான் முள் இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா எடுத்தால் நிறைய இருக்கும். நமக்கு நேராக என்ன செடியை பார்க்கல அப்படின்னா மருதாணியை வச்சுக்கோங்க, கற்பூரவல்லியை வைங்க, துளசியை வைங்க, மீதெல்லாம் வைக்கணும்னு விருப்பப்பட்ட பின்பக்கத்தில் வைங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டில் அடுத்தடுத்தடுத்து சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் நல் நடக்கும். வீட்டுக்கு வர விருந்தாளியும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். ஸோ எல்லாமே வெற்றியா நடக்க இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்தால் கண்டிப்பா வெற்றி உண்டு.